ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன ரெசிபியோடு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்தி மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப குயிக்காக மத்தி மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ஒன்று விடாமல் நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ குழம்பு செய்கிறதுக்கு ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் ஹீட்டான உடனே மூணு டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். முந்நூறு கிராம் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். சீரகமும் வெந்தயமும் கரிஞ்சிடக்கூடாது, கோல்டன் கலர் ஆனால் போதும். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். ஓரளவுக்கு வெங்காயம் வதங்கின உடனே நான் அஞ்சு பழுத்த தக்காளி பழம் எடுத்திருக்கேன். அதை ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். ஒரு தக்காளி பழத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். நான் அஞ்சு தக்காளி பழம் எடுத்திருக்கேன். இதுவும் நல்லா வதங்கி வரட்டும். இது வதங்கிறதுக்குள்ள மத்தி மீனை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் ஒரு கிலோ மத்தி மீன் எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணிட்டு வந்தாச்சு. பார்க்கவே பாருங்கள் சூப்பராக இருக்குது. இப்போ புளி ஊற வச்சிடலாம். ஒரு பெரிய கொய்யாப்பழ சைஸில் புளி ஊற வச்சுருக்கேன். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் நான் நாலு டீஸ்பூன் சாம்பார் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கணும்னு அவசியம் கிடையாது. மசாலாவை ஆட் பண்ண உடனே ஆஃப் பண்ணிடுங்க. ஆற விட்டு இது நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். குழம்பு தாளிச்சிடலாம். குழம்பு தாளிக்க நல்லெண்ணெய் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து கடலெண்ணெய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் ஹீட் ஆன உடனே கடுகு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தாலும் சேர்த்திக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே குழம்ப நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்து ஆட் பண்ணி செஞ்சீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். நான் வந்து நல்லெண்ணெய் இல்லாதனால கடலெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு டீஸ்பூன் பார்த்தீங்கன்னா மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதோட அரைச்சி வச்ச மசாலாவையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கலந்து விட்டுடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா பச்சை வாசம்லாம் போகிற அளவுக்கு நல்லா உங்களுக்கு வந்து கொதிக்கிட்டோம். இதோட புளி கரைசலையும் ஆட் பண்ணிடுறேன்.
ஒரு பெரிய கொய்யாப்பழ சைஸில் நான் எடுத்திருந்தேன் புளி. கரைச்சி ஊற்றிட்டு நம்ம ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே பச்சை வாசம்லாம் போகட்டும், சிம்மில் வச்சிடலாம். இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்தளவுக்கு குழம்புல இருக்கிற பச்சை வாசம்லாம் போயிருச்சு. இப்போது நான் ஒரு தேங்காவை கெட்டியாக அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் பால் மட்டும் ஃபில்ட்ரு பண்ணி அதையும் நான் சேர்த்திக்கிறேன். தேங்காய் பால் சேர்த்துனதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதி வரட்டும். இதோட சீரகமும் வெந்தயமும் நான் அரைச்சி வச்சுருக்கேன், வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுருந்தேன்.
அசிக்கி.
அதை வந்து ஒரு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம், குழம்பு ரெடியானதுக்கப்புறம் தான் நம்ம ஆட் பண்ணணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு இல்லையா? இந்த ஸ்டேஜில் நம்ம மீனெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம்.
ஏ अக்கா मच्छी पास आ जाऊंगा।
குழம்பு ரெடியானதுக்கப்புறம் தான் எப்பயுமே மீன் சேர்த்தணும். ஃபைனலாக மீன் சேர்த்தி ஒரு பத்தே நிமிஷத்தில் குழம்பு சூப்பராக வெந்து வந்துடும். அதாவது மீனும் நல்லா வெந்து வந்துடும், குழம்பு ரெடி ஆயிரும். எல்லா மீனையும் நம்ம சேர்த்திட்டு நம்ம இதை ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட வேண்டியது தான். ஒரு பத்து நிமிஷம் போல் மீன் வெந்து குழம்பு ரெடி ஆயிரும். ரொம்ப டேஸ்டான மத்தி மீன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் மறக்காமல். ரொம்ப டேஸ்டான மத்தி மீன் குழம்பு ரெடி. அவ்வளோதான். இது ஒரு லிட் போட்டு நான் க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன். ஒரு பத்து நிமிஷம் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு கம கமன்னு மத்தி மீன் ரெடி ஆயிடுச்சு, மத்தி மீன் குழம்பு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் என்னோடய கமெண்ட் பாக்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.